ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் டாடா மோட்டார் ஸ்டாக் ஏன் அடி வாங்குது, எதனால தான் இங்கே ஃபால் ஆகிட்டே இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம இங்கே டீட்டெயில்ஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கை பற்றி என்னுடைய ஒப்பீனியன் என்ன அதையுமே நான் ஷேர் பண்ணுவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ இப்போ வரைக்கும் லைக் AND ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. இங்கே சேட் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹை போனது ஒரு நியர் அபவுட் வந்து 1180ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரேஞ்சில் ஆகி போச்சு. AND அதுக்கடுத்து அங்கேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ மேலேருந்து கீழே டவுன்ஃபால் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 40% கரெக்ஷனில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ப்ரீவியஸாக ஒரு லாஸ்ட் ஒன் இயர்லேருந்து எந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து கீழே பாட்டமில் ஒரு 350 ரேஞ்ச்லேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 1180 ரேஞ்ச் வரைக்கும் போச்சு. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 டைம்ஸ் இது ஒரு நல்ல பெட்டரான இங்கே மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ஸ்டாக்குமே தந்திருக்கு. இந்த மாதிரி நல்ல பெட்டரான ஒரு ஹை ரேலி கிடச்சிருந்தாலுமே அப்போ எதனால தான் இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு 4 மெயின் ரீசன் இருக்குது. ரீசன் நம்பர் 1, மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா புரோக்கருமே வந்து இந்த ஸ்டாக் ப்ரைஸை டவுன்கிரேட் பண்ணாங்க. ரெண்டாவது, Q3 இது ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே நெகட்டிவாக இருக்குது. தேர்டு, மார்க்கெட்டில் இங்கே ஸ்லோ டிமாண்ட் இருக்குது. AND ஃபோர்த்து, மார்க்கெட்டில் இப்போ ஹெவியான காம்படிஷன்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஒன்று ஒன்றா டீட்டெயிலாகவே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா பெரிய ஸ்டாக் புரோக்கர்ஸ், இந்த ஜெஃப்ரியாக இருக்கட்டும், அப்புறம் இந்த மார்கன் ஸ்டான்லி இருக்காங்க, அவங்க எல்லாருமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 930லேருந்து ஒரு 630 வரைக்கும் போகும்னு சொல்லிட்டு இந்த ஜெஃப்ரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே சேட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஒரு அரௌண்டு வந்து ஒரு 660ங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து கீழே வந்து ட்ரேட் ஆக போகுது. Which means இங்கே ஜெஃப்ரி சொன்ன மாதிரி ஒரு 660ங்கிற ஒரு ரேஞ்சில் இங்கே வரப்போகிறது வந்து இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே பார்க்க முடியும். இவ்வளோ பெரிய புரோக்கர்ஸ் இந்த ஜெஃப்ரி, இந்த மார்கன் ஸ்டான்லி இவங்கெல்லாம் சொன்னதால தான் AND பப்ளிக்குமே வந்து ரொம்ப அதிகமாக இங்கே பேனிக் ஆகிட்டாங்க. அதனால தான் இங்கே பேனிக் செல்லுமே இங்கே நடந்திருக்கு. அதனால தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே டவுன் ஆயிருக்கு. ரெண்டாவதாக சொன்ன ரீசன், இங்கே குவார்டர்லி ரிசல்ட் வந்து சரியாக போஸ்ட் பண்ண சொல்லியிருந்தேன். பட் இதை இம்பார்ட்டண்ட்டாக இங்கே நோட் பண்ணுங்கள். இங்கே குவார்டர்லி ரிசல்ட் இங்கே பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கான்னு எல்லாமே உங்களுக்கு நல்லா கிளியராக இங்கே புரிஞ்சிடும். ஆல்மோஸ்ட் இங்கே சேல்ஸ் பாருங்கள், லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரில் which means Q3ல 1,10,000 crore ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அதே மாதிரியே இப்போ வந்திருக்கிற கரண்ட் டிசம்பர் குவார்ட்டரில் 1,13,000 crore, which means ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸில் வந்து க்ரோத் இருக்கிறது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஆனால் சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு டிசம்பர் குவார்ட்டரில் 7,145 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற டிசம்பர் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். 5,500 crore ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு 2,500 crore இங்கே கேப் இருக்கிறது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதனால தான் மார்க்கெட்லேயுமே which means quarterly ரிசல்ட்டுமே இங்கே சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லிட்டு ஸ்டாக் ப்ரைஸை இங்கே கீழே டவுன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இதை இன்டெப்த்தில் இங்கே ஃபைனான்சியல்ஸை இங்கே நல்லா கிளியராக அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு விஷயத்தை நல்லா கிளியராக பார்க்கலாம். டேக்ஸ் இது போர்ஷன்ஸில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரில் கம்பெனி வெறும் ஜஸ்ட் இங்கே 7% மட்டும்தான் இங்கே டேக்ஸ் வந்து இங்கே பே பண்ணியிருக்காங்க. Which means ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே டேக்ஸே பே பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதே சேம் அமௌண்ட் வந்து இங்கே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற டிசம்பர் குவார்ட்டரில் நல்ல கிளியராக பார்க்கலாம். கம்பெனி ஆல்மோஸ்ட் வந்து இங்கே 27% இங்கே கவர்மெண்ட்க்கு ப்ராப்பராக வந்து இங்கே டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. இதனால தான் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 7,600 க்ரோர்ஸ் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக which means டேக்ஸை பே பண்ணதுக்கப்புறம் 5,500 க்ரோர்து இங்கே நெட் ப்ராஃபிட் இங்கே பார்க்க முடியுது. உங்களுக்கு இப்போ நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். ஒருவேளை கம்பெனி லாஸ்ட் குவார்ட்டரில் டேக்ஸ் பே பண்ணுன்னு சொல்லிட்டு தான் 7,000 க்ரோர்து இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதே வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த டைமே ஒருவேளை கம்பெனி இங்கே டேக்ஸை பே பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மேலே இருக்கிற 7,600 க்ரோர்து இங்கே நெட் ப்ராஃபிட் தான் ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே பார்க்க முடியும். Which means same last year குவார்ட்டரில் என்ன நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு அதே நெட் ப்ராஃபிட் தான் இங்கேயுமே பார்க்க முடியும். அதனால் கம்பெனி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இன்டெப்த்தில் நம்ம அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கே கம்பெனி இங்கே லாஸ்லலாம் இல்லை, நல்ல கிளியராகவே இங்கே பாசிட்டிவாக இருக்கிறத நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இது எல்லாத்தையுமே மோஸ்ட்லி யாருமே இங்கே இன்டெப்த் டீட்டெயில்ஸில் இங்கே அனலைஸ் பண்ணவே மாட்டாங்க. I hope உங்களுக்கு இப்போ கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். மூணாவது ரீசன், இங்கே மார்க்கெட்டில் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு டிமாண்டு. அது எதில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கட்டும் இல்லை பேசஞ்சர் வெஹிக்கிளாக இருக்கட்டும் எல்லாமே இங்கே ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஸ்லோ டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசனு இன்ஃப்ளேஷனே இப்போ ரொம்ப அதிகமாக ஹையில் இருக்குது. அதனால் எதை பர்ச்சேஸ் பண்ணாலுமே ரொம்ப அதிகமான ப்ரைஸ் கொடுத்து தான் இங்கே பை பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் பப்ளிக் எல்லாருமே இப்போ யாருமே மோஸ்ட்லி வந்து இப்போ கார்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறதுல ஒரு வேளை கம்மி ஆகட்டும்ப்பா, கம்மியானதுக்கு அடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நெசசரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீட்ஸே வந்து நம்மளுக்கு வேணுங்கிற அத்தியாவசிய தேவையான இந்த சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை மல்லிகை சாமானாக இருக்கட்டும், இல்லை வாங்குற காய்கறியாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அதுவே ப்ரைஸ் எல்லாமே இங்கே அதிகமாக தான் இருக்குது. இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கிறதால அதனால் ஃபஸ்ட்டு வந்து பப்ளிக் எல்லாருமே நார்மலாக வந்து எது நீட்ஸ் இருக்குது அதுதான் வந்து ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க. அண்ட் அதே சேம் டைமில் லக்ஸரி ப்ராடக்டாக இருக்கட்டும் இல்லை வாண்ட்ஸ் என்ன இருக்குது அது எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் இப்போ அத்தியாவசிய தேவைக்கு என்ன வேணும் அதுதான் மோஸ்ட்லி வந்து பப்ளிக் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓவராலாக இங்கே சிம்பிளாக சொல்லணும்னா இன்ஃப்ளேஷன் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனாலையுமே இங்கே டிமாண்ட் வந்து இங்கே ஸ்லோவாக இருக்கிறத நல்ல கிளியராக பார்க்க முடியுது. நாலாவது ரீசன், இங்கே மார்க்கெட்டில் இப்போ காம்படிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 2023லாம் ஒரு அரௌண்ட் பார்த்துச்சுன்னா டாடா மோட்டார்ஸ் கிட்ட தான் which means EV இது மார்க்கெட் இருக்குல்ல அது ரொம்ப அதிகமாக இங்கே 70% ஷேர்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நியர் வந்து 2024ஆக இருக்கட்டும் இல்லை 2025ஆக இருக்கட்டும் அப்படியெல்லாம் இல்லை. I hope உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். 70% மார்க்கெட் ஷேருங்கிறது ஈவியில் வந்து which means மொத்த மார்க்கெட்டே வந்து இவங்க தான் வந்து லீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். மார்க்கெட்டில் இப்போ ரொம்ப அதிகமான இங்கே காம்படிட்டர்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க. Which means leading இப்பயுமே வந்து டாடா மோட்டார்ஸ் தான் இருக்காங்க. அது போக ஹுண்டாய், ஓகினாவா, TVS and Ola electric, MG and Hero electric, Mahindra electric, Ather energy, இந்த மாதிரி ரொம்ப அதிகமான மார்க்கெட்டில் இங்கே இவி செக்மெண்ட்டில் மற்ற பிராண்ட்ஸ் எல்லாமே இங்கே ரொம்ப அதிகமாக வந்ததால தான் டாடா மோட்டார்ஸ் வந்து ஸ்டேக்ஸுமே வந்து இங்கே டவுன்ஃபால் ஆனதுக்கு இதுவுமே ஒரு ரொம்ப பெரிய மெயின் ரீசன் தான். 2023ல் இவி செக்மெண்ட்டில் which means 70% market share வச்சுருந்தாங்க. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்க ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம 2024ல் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து வெறும் ஜஸ்ட் இப்போதைக்கு 62% மட்டும்தான் இருக்குது. Which means ஒரு அரௌண்ட் வந்து 8% ஸ்டேக்ஸ் வந்து இங்கே டாடா மோட்டார்ஸ் கிட்டேருந்து மற்ற பிராண்ட் கிட்ட இங்கே போயிருக்கிறத நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. மார்க்கெட்டில் இங்கே காம்படிஷன் which means competitor வந்து இங்கே ரொம்ப அதிகமான ஆனதாலையும் அதனாலேயும் இங்கே நம்மளால் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே டவுன் ஆனதை நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. I hope உங்களுக்கு எல்லாமே இப்போ கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் டாடா மோட்டார்ஸ் இந்த ஷேர் எதனால தான் இங்கே மார்க்கெட்டில் ஃபால் ஆச்சு. என்னுடைய ஒப்பீனியன் இந்த ஸ்டாக்கு ஃபியூச்சரில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கிற ஸ்டாக் தான். வரப்போகிற அப்கமிங் டைம்ஸில் ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே நான் கன்சிடர் பண்ணுவேன். ஆனால் அந்த டைம்லேயுமே சும்மா கண்ணை மூடிட்டுலாம் நான் பார்க்க மாட்டேன். எல்லா பேராமீட்டருமே செக் பண்ணி பார்ப்பேன். எல்லாமே இங்கே ஓகேவாக இருந்தால் மட்டும்தான் என்னோடய டிசிஷனை நான் எடுப்பேன். நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்கள் பை அண்ட் சேல்லாம் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள் அண்ட் அதுக்கப்புறமேட்டு உங்கள் டிசிஷனை எடுக்கலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் பெட்டரான ப்ராஃபிட்டையும் மேக் பண்ணலாம். என்னுடைய கோர்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே நான் இங்கே ஃபுல் டீட்டெயிலில் இங்கே கோர்ஸாகவே மேக் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டாடா மோட்டார் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.